Universe நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தோழர்களே. MGR அவர்கள் நடித்து கலைஞர் கருணாநிதி அவர்கள் துவக்கி வைத்த படம் அதுதான் கடைசி என்கின்ற நிலை ரெண்டு பேருமே நினச்சிருக்க மாட்டாங்க. அது என்ன படம் அப்படிங்கிறது தான் நம்ம எல்லாருக்கும் இருக்கக்கூடிய சூழல். அரசியல் தெரிந்தவர்களுக்கு இது முழுமையாக தெரிந்திருக்கலாம். ஆனால் மற்ற தோழர்கள் நினைப்பது எல்லாமே என்ன நினச்சிருப்பாங்க, இதுக்கு பின்னணியில் என்ன நடந்திருக்கும், காலம் எவ்வளவு பெரிய விசித்திரமானது என்பதை இந்த செய்தி மூலமாக நம்ம தெரிந்துக்கலாம். எம்ஜிஆரையும் கருணாநிதியையும் யாரையுமே பிரிக்க முடியாது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் எம்ஜிஆரையும் கருணாநிதியும் திரையுலகிலிருந்தும் அரசியலிலிருந்தும் யாரையும் விலக்க முடியாது அப்படின்னு சூழல் உருவான நேரத்தில் அப்படி ஒரு இடி தமிழ்நாட்டிற்குள் இறங்கும் அப்படிங்கிறத கற்பனை கூட பண்ணியிருக்க மாட்டாங்க. அப்படித்தான் உலகம் சுற்றும் வாலிபன் தான் பெரிய பிரச்சனையாச்சு. அந்த உலகம் சுற்றும் வாலிபன் படம் ரிலீஸ் ஆகும்போது தான் ஆளுங்கட்சியாக இருந்த திமுக, அதாவது பேரறிஞர் அண்ணா அவர்கள் மறைவுக்கு பிறகு இருந்தக்கூடிய திமுக மிகப்பெரிய இடையூறு செய்ததுன்னு நம்ம எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருப்போங்க அதில். ஆனால் இடையில ஒரு நதியில் மிதக்கும் இலையைப் போல ஒரு சம்பவம் நடந்தது தான் சொல்கிறோம். அந்த படத்திற்கு பெயர் இதய வீணை. டைட்டில் பாருங்க, இதய வீணை. அந்த வீணையைப் போலவே அது நடந்து முடிந்து அது நரம்புகள் அருந்த விதம் ஒன்று இருக்குல்ல, அது ரொம்ப வலி நிறைந்தது. அதைத்தான் MGR அவர்கள் ஒரு செய்தியில் அதை குறிப்பிடுறார், என்ன நடக்கும்ங்கிறது. விசித்திரமான ஒரு செய்தி. கலைஞர் கருணாநிதி முதலமைச்சர் ஆவதற்கு முழு முக்கிய காரணத்தில் ஒரு பங்கு, ஒரு சேருக்கு 4 கால் இருக்கணும், அந்த 4ல் 1 எம்ஜிஆருங்கிறத கலைஞரே மறுக்காமல் நெஞ்சுக்கு நீதியில் எழுதி வச்சிருக்கிறார். யாரும் மறைக்கவும் முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. எல்லாம் எழுதுனதெல்லாம் உண்மையாயிருமா? எனக்கு தெரிய எத்தனையோ அவதூறுகள் அதில் பதியப்பட்டிருக்க செய்திகள்லாம் எனக்கு தெரியும். இப்போ நான் என் பார்வையில் இருக்கக்கூடிய அந்த பார்வையை பதிஞ்சால் அது எனக்கு என்ன வரலாறு ஆயிருமா? மற்றவங்களாம் கண்ணை மூடிக்கிட்டு அப்படி இருக்கா? அப்படிலாம் கிடையாது. நீங்கள் என்னதான் மறுத்தாலும், நீங்கள் என்னதான் நீக்கினாலும் வரலாற்றை ஒருபோதும் யாராலும் கரைபடுத்தவோ வரலாற்றில் யாரும் இடைச்சர்கள் பண்ணி அதை வெற்றி பெறவோ செய்ய முடியாது என்பதற்கு காரணம்தான் MGR அவர்களுடைய வரலாறு. நீங்கள் என்ன பேசினாலும் சரி, கருணாநிதி அவர்கள் முதலமைச்சர் ஆகுவதற்கு முழு காரணத்தில் மெஜாரிட்டி பங்கு பெரியாருக்கும் எம்ஜிஆருக்கும் தான் உண்டு. அதிலிருந்து எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இடையில 1000 பேர் வரலாம் போகலாம். அதை நம்ம பல காணொலிகளில், ஏன்னா நம்ம இந்த பேசுகிறதே திராவிட இயக்கத்தோட நீட்சியில் பல்வேறு தலைவர்கள் இருக்கிறார்கள், அவர்களுக்கான பங்கும் இருக்கிறது, அது மறுக்கப்படுகிறது என்பதற்காகத்தான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம். அது சொல்கிறோம். சரி, இதே வினை படம் ரிலீஸ் ஆகுது இல்லையா? அந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி முதல்ல பூஜை, அப்படியே பேக்ட்ராப்பில் போங்க, பூஜை போடுறாங்க. பூஜை போடுறதுக்கு யார் வரான்னா தமிழ்நாடோட முதலமைச்சராக இருக்கக்கூடிய கருணாநிதி அவர்கள் துவக்கி வைக்கிறாங்க.
அன்னைக்கு அவங்க நினைத்தது வந்து என்ன, கட்டி பிடித்து ஆற தழுவி பண்ணுறாங்க. ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டால், எம்ஜிஆருக்கு எல்லோருக்கும் உதவுவார் அப்படிங்கிறது எல்லாரும் தெரிஞ்ச விஷயம். தெரிந்தவர்கள் தெரியாதவர்கள் யாராக இருந்தாலும் உணவளிப்பார், கேட்பார் அப்படின்னா கேட்பவருக்கு இல்லை என்று கொடுக்கக்கூடிய அந்த தன்மையில் இருக்கிறதுங்கிறது உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயம். ஆனால் தன்னோடு நெருக்கமாக இருந்தவர்களுக்கு அவர் என்ன செஞ்சார், தனக்கு உதவியவர்களுக்கு அவர் என்ன செஞ்சார், அதுதான் இதில் செய்தியாக இருந்ததுனால எம்ஜிஆர் என்ன பண்ணுறாருன்னா, தன்னுடைய திரைப்படங்களுக்கு கதை விவாதங்களில் அந்த நுணுக்கமான வசனங்கள் இருக்கு இல்லையா, டேர்னிங் பாயிண்ட்டுகளில் உதவி செய்யக்கூடிய ஒரு பத்திரிகை ஆசிரியர். அவர் வந்து இதயம் பேசுகிறதுங்கிற பத்திரிகை இருக்கும். நீங்கள் புதிய வார்ப்புகள் படம் பார்த்துருந்தீங்கன்னா அதில் ஒரு டயலாக் வரும். இந்த சைடு இதயம் பேசுகிறது புத்தகம் இருக்கும், இந்த சைடு குங்குமம் புத்தகம் இருக்கும், குமுதம், ஆனந்த விகடன் அப்படின்னு சொல்லி பல்வேறு அப்போ வந்து ஊடக செய்தியெல்லாம் கிடையாது இல்லையா, ஒன்லி வந்து நூல் மட்டும்தானே, வார இதழ் மாத இதழ் அப்படித்தான் வந்துக்கிட்டு இருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா அதில் பாரதி ராஜா அவர்கள் மிக அருமையான ஒரு காதல் ப்ரப்போஸ் பண்ணக்கூடிய அந்த இடத்துல வந்து இந்த டயலாக்கை வச்சுருப்பார். இந்த ஒரு கடையில் வந்து இதயம் பேசுகிறது, குங்குமம், அப்படி சாவி அப்படியெல்லாம் இருக்கும். அப்போ என்ன செய்வாங்கன்னா, அந்த காதலன் காதலி பாக்கியராஜ் வந்து கதாநாயகியாக இருக்கக்கூடிய ரதிக்கு சொல்லும்போது இந்த புத்தகத்தை சொல்லுவார். அவங்க வந்து நான் இதயத்தை கொடுக்குறேன், உங்கள் அக்கா குங்குமம் தருவாளா அப்படிங்கிற மாதிரி அப்படியே டைலாக்கை மாற்றி சொல்லுவாங்க. இங்கேருந்து இதயத்தை நான் கொடுத்துட்டேன், அவர் குங்குமம் தருவாரான்னு கேளு அப்படிங்கிறது. இவரை ஒன்றுமே கிடையாது. இதயம் பேசுகிறதுங்கிறது ஒரு புத்தகம், குங்குமங்கிறது புத்தகம். இது வந்து ரெண்டு பேர் காதலை வந்து பரிமாறிக்கிறதுக்கு செய்தியாக மாறும். அப்படிப்பட்ட இதயம் பேசுகிறது ஆசிரியர் தான் மணியன். அவர் நிறைய எம்ஜிஆர் கதை விவாதங்கள் உதவி செஞ்சிருக்கிறதுனாலையும், வேயண்ணா லட்சுமணன் அப்படிங்கிறவர் எம்ஜிஆருக்கு மிக முக்கியமான உதவியாளராக இருந்ததுனாலையும், இவங்க ரெண்டு பேரையும் இணைச்சு அவங்களுக்கு ஒரு ஹால் ஷீட்டு கொடுக்குறாங்க. ஹால் ஷீட்டு கொடுத்து 3 படங்கள், 1 இதய வீணை, 2 சிரித்து வாழ வேண்டும், 3 பல்லாண்டு வாழ்க. தலைப்பிலேயே உங்களுக்கு மிகப்பெரிய வரலாறு தெரியும் பாருங்கள். இதய வீணை, சிரித்து வாழ வேண்டும், பல்லாண்டு வாழ்க அப்படின்னு 3 தலைப்பு கொடுக்குறாரு. இது எல்லாமே 71க்கு பிறகு நடக்கக்கூடிய அந்த ஒரு வருஷம். இவங்களுக்கு இந்த 3 கால் சீட்டு கொடுத்த அக்ரிமெண்ட் போடப்படுகிற பொழுது அடுத்த ஆண்டு அடுத்த 6 மாதத்தில் என்ன நடக்க போகுதுன்னு யாரும் கனவுல கூட நினச்சி பார்த்துருக்க மாட்டாங்க. அதில் சரி, அப்போ முதல் படமாக இருக்கக்கூடிய இதய வீணைக்கு கூப்பிட்ட உடனே முதலமைச்சரை கூப்பிடுறாங்க, துவக்கி வச்சுட்டு போயிடுறாரு. இந்த படம் நடந்துக்கிட்டு இருக்கு. நடந்துக்கிட்டு இருக்கிற நேரத்தில் தான் எம்ஜிஆரை கட்சியை விட்டு நீக்கக்கூடிய சூழல் உருவாகுது. அப்போ தான் ஒரு வரலாறு, ஒரு சின்ன செய்தியை வந்து ஒரு இடத்துல இந்த இடத்துல சொல்கிறேன். ரிசல்ட் வருது. எம்ஜிஆர் மீது அவதூறு பரப்ப வேண்டும் என்று நினைப்பவர்கள் வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா, ரிசல்ட் வருகிற நேரத்தில் காமராஜர் ஜெயிச்சு முதலமைச்சராக போகிறார் என்கின்ற செய்தியை தெரிந்து கொண்டு எம்ஜிஆர் வந்து அவசர அவசரமாக கிளம்பி காஷ்மீருக்கு போய்விட்டார் அப்படின்னு சொல்லி ஒரு கொச்சையாக இன்னொரு செய்தியை சொல்லுவாங்க. ஆனால் நடந்தது என்ன, அது ரொம்ப முக்கியமானது. பல ஆயிரம் மதிப்புள்ள, பல லட்சம் மதிப்புள்ள பணங்களை செலவழித்து கலைஞர் கருணாநிதி தான் முதலமைச்சராக வர வேண்டும் என்கின்ற தீர்மானத்தை கொண்டு வந்து அத்தனை தொகுதிகளிலும் பிரச்சாரம் செய்த ஒருவர் தான் நேசித்த கட்சி ஆட்சிக்கு வராது என்று சொல்லி ஓடி போய் ஒளிஞ்சுக்கிட்டார்னு சொல்கிறதெல்லாம் சுத்த அயோக்கிய பயிர்கள் தான் அந்த மாதிரி சொல்லுவாங்க. அத்தேர்தலுக்காக பேரறிஞர் அண்ணா உருவாக்கிய திராவிட முன்னேற்ற கழகத்திற்காக ஒரு துளி பணத்து வேர்வையும் ஒரு ரூபா பணத்தையும் செலவழிக்காதவையெல்லாம் தன் கையில் பேனா இருக்குங்கிறதுக்காக பேச முடியுங்கிறதுக்காக எம்ஜிஆர் மீது அவதூறு பேசி கொண்டு இருப்பான். அவனெல்லாம் தேர்தல்களுக்கு யாராவது ஏதாவது வேலை செஞ்சிருப்பானா? கிடையாது. ஏதாவது பணம் செஞ்சு உதவி இருப்பானா? கிடையாது. இல்லை வெற்றி பெற்றால் இந்த மக்களுக்கு ஏதாவது செய்யணும்னு சொல்லி நினச்சிருப்பானா? ஒன்றுமே இருக்காது. அவையெல்லாம் அவதூறு. ஆனால் எல்லாம் செய்து தன் காலத்தை, தன் புகழை, தன் பணத்தை எல்லாம் வாரி வாரி கொடுத்துட்டு போய் சினிமா ஷூட்டிங்கில் போய் உட்காந்துக்கிட்டார். டேய், அது அவருடைய தொழில். அந்த தொழிலுக்கு அவர் போய் பார்க்குறார். அப்படி இல்லைன்னா ஷூட்டிங் போகிறோன்னா இங்கே இருக்கக்கூடிய கலைஞர் கருணாநிதி வந்து அங்கே வந்து ஏன் டொக்குன்னு போட்டு இதுகளில் போட்டு அடைப்பாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, துவக்கி வைக்கிறது. இரும்பு அடிக்கிறதுக்கு வேலை இடத்துல வந்து ஈக்கு என்ன வேலைன்னு கேட்பாங்க இல்லையா. அப்போ எம்ஜிஆர் வேண்டும், எம்ஜிஆருடைய புகழ் வேண்டும், பணம் வேணும். அப்போ தான் நக்கலாக சொல்லுவாங்க. அங்கேருந்து எனக்கு மெடிக்கல் மினிஸ்டர்னு கேட்டார், டாக்டர் ஆகிற மினிஸ்டர் கேட்டார், நக்கலாக கேட்பாங்க. ஏன் தெரியாதா? சீஃப் மினிஸ்டரை சிஎம்னு சொல்லுவாங்க, தமிழ்நாடு முதலமைச்சர்னு சொல்லுவாங்க, தமிழக முதல்வர்னுங்கிற வார்த்தையை சொல்லுவாங்க. தெரியாதா உங்களுக்கு? அப்போ நீங்கள் அமைச்சராக இருக்கணும், எல்லாம் எழுதி கொடுக்கணும். நிறையா பல்வேறு செய்திகள் இது உள்ளே இருக்குது. இதற்கு இடையில் இருக்கக்கூடிய அந்த செய்திகள் என்னன்னு கேட்டிங்கன்னா, தன்னோடு முந்தைய படங்களில் இருக்கக்கூடிய தன்னுடைய வேண்டப்பட்டவர்கள் தானே அவர் வந்து நடித்து கொடுக்குறாரு. அப்படி அவர் நினைக்கவே இல்லை. தன் கூட இருக்கிறவங்க ஒரு ஆசைப்பட்டு ஒரு கடிதம் ஒன்று போட்டிருக்கிறாங்க. அப்போ கூப்பிட்டு ப்ரொடியூசராக இருக்கக்கூடிய தன் நண்பர்களை கூப்பிட்டு அவர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதுக்கு முன்னாடி உதவியவர்கள் 3 பேர் இருக்கிறாங்க, நீங்கள் அவங்களுக்கு என்ன செய்யுங்க, நான் எங்கே தங்குறேனோ அங்கே அவங்களுக்கும் ரூம் போடுங்க, அங்கே தங்கி அவர்கள் வந்து அங்கே சுற்றி பார்க்க வேண்டிய எல்லா வேலைகளையும் நீங்கள் செஞ்சு கொடுக்கணும். இதில் ஏதாவது இடையூறு என்றால் நான் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வரமாட்டேன், இதை பார்த்துக்கோங்க.
கட்சிக்கு மட்டும் அவர் உதவி செய்யலை, இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய படத்தில் உதவி செஞ்ச ஆளுகளுக்கு ஆசைப்பட்டு காஷ்மீரை பார்க்கணும்னு சொன்னவங்களுக்கு கூட அவங்கள வந்து வர சொன்னாங்க. தனக்கு உதவியவர்களை ப்ரொடியூசராக போட்டு அவர்களை சேமிக்கணும் வைக்கணும் அப்படியெல்லாம் அவர் கிடையவே கிடையாது. பணம் எவ்வளவு வேணாலும் வரும், எப்போ வேணாலும் போகும். அதிகாரம் எப்போ வேணாலும் வரும் போகும். அது கொஞ்ச நாள்லேயே நடக்க போகுதுங்கிறது அவருக்கு தெரியாது. தப்படி நம்ம கூட பழகுனவங்களை கூட அந்த இடத்துல இருந்திருந்து திருப்பி டெல்லிக்கு வர வச்சு அதே இதில் இருந்து ஃப்ளைட்டில் ஏற்றி அனுப்பி வச்சவர் தான் அது. எப்படிங்க கலைஞருக்கு உதவி செஞ்சார் இல்லையா, எப்படி தன் நண்பர்களுக்கு உதவி செஞ்சார் இல்லையா, அதே மனநிலை தான். இது எல்லாமே அவர்கள் பதிவு செய்த விஷயத்தை தான் நான் வந்து சொல்கிறேன். அதனால தான் அவர் கொடை வள்ளலாகவும் மா மனிதராகவும் இன்னைக்கும் அவர் வரலாற்றில் நிலை பெற்று இருப்பதற்கு காரணம் இதுதான் உண்மை. யார் நடிக்கலாம் ஒன்றுமே முடியாது. அப்படிப்பட்டவர் அந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்குள்ளே எப்போ ரிலீஸ் ஆச்சு தெரியுமா? எல்லாரும் உலக சுற்று வாலிபன் சொல்லிக்கிட்டு இருப்போம் இல்லையா? அதுக்கு தான் மூக்கா முத்து இந்த படம் ஓடிருச்சுன்னா நான் சேலையை கட்டிக்கிறேன்னு சொல்லி சேலைகளை பரிசீலித்த வரலாறு எல்லாரும் புகழ்பெற்ற வரலாறு அந்த இதெல்லாம் இருக்கு இல்லையா? அதெல்லாம் கிடையாது. எம்ஜிஆர் கட்சி துவங்கியவுடன் வெளியான முதல் படம் இதய வீணை. கருணாநிதி அவர்கள் கடைசியாக எம்ஜிஆருக்கு துவக்கி வைத்த படம் இதய வீணை. ஆனால் கட்சி துவங்கி கடைசியாக 4வது நாள், அதாவது அக்டோபர் 17 1972 வெளியேற்றுறாங்க எம்ஜிஆர். அடுத்த 4 நாளில் அந்த படம் ரிலீஸ் ஆகுது. அந்த கம்பெனிக்கு ப்ரொடக்ஷன் பேர் என்ன தெரியுமா? அவர் புதுசாக ஒரு கம்பெனிக்கு உருவாக்குனார்ல, எம்ஜிஆர் மீது இவ்வளோ தூரம் பழி சொல்கிறாங்க இல்லையா, எம்ஜிஆரை இவ்வளோ தூரம் அவதூறு பேசுகிறாங்க இல்லையா, மலையாளி அப்படின்னு பரிஷ்கரிக்கிறாங்க இல்லையா வார்த்தையை சொல்லி, அந்த கம்பெனிக்கு அந்த தயாரிப்பு நிறுவனத்திற்கு வைத்த பெயர் உதயம் புரொடக்ஷன்ஸ். எம்ஜிஆரோட காலக்கழுவி தண்ணி குடித்தால் கூட அவருடைய சிந்தனையும் அவருடைய திராவிட இயக்க இரத்த நாளத்தையும் எவராலையும் மறுக்க முடியாது என்பதற்கு இது ஒரு காட்சி, இது ஒரு சாட்சி. அதுதான் நான் சொல்ல வரேன். அவரா பழி போட்டிருப்பார்? அவரைத்தானே நீங்கள் மலையாளி என்று சொன்னீர்கள், அவரைத்தானே நீங்கள் திமுகவுக்கு விரோதி என்று சொன்னீர்கள். தன்னுடைய கடைசி அந்த நிலையில் இருக்கக்கூடிய அவர் கலைஞர் கருணாநிதி துவக்கி வைத்த அந்த நிறுவனத்தின் ப்ரொடக்ஷன் பெயர் உதயம் புரொடக்ஷன்ஸ். நன்றி மறந்தவர்களுக்கு என்னைக்கும் விமோச்சனமே கிடையாதுங்கிறது இருந்து இல்லையா, அது சாகிற வரைக்கும் நடந்தது. நன்றி, வணக்கம் தோழர்களே.